சுலைமானி எப்படி செய்ய போகிறதுனாக்கும் இன்னைக்கு காட்டி தர போகிறேன். இடையில ஒரு நாள் கேரளத்தில் காப்பி குடிச்ச போயிருந்தேன். அப்பாவையும் ஒரு தேயிலை தந்து நல்ல டேஸ்டாக இருந்து. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஆனால் இது எப்படி நான் செய்தியான்னு கேட்டேன். இதுக்கு பேராக்கு சுலைமானின்னு சொல்லிச்சு. அப்போ நான் வீட்டில் வந்து அம்மிட்ட சுலைமானி போட்டு தரணும்னு கேட்டேன். சுலைமானியா அப்படின்னு என்னன்னு கேட்டேன். அவிகளுக்கிட்ட தெரியல. அடுத்து நான் வேற 2-3 கடைகளில் கேட்டேன், இது எப்படி இருக்கும் சுலைமானி செய்தியான்னு கேட்டேன். அவிகளுக்கு எனக்கு கரெக்டாக சொல்லி தரல. அடுத்து ஒரு கடை ரெண்டு ஒரு அண்ணன் சொல்லி தந்தார் இது எப்படி செய்யணும்னு. அந்த சுலைமானியை நான் வந்து வீட்டில் வந்து போட்டு பார்த்தேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்து. நான் மட்டும் குடிச்சா போறாது, உங்களுக்கும் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு காட்டி தரணும்னு நான் நினைக்கிறேன். சுலைமானி எப்படி செய்வதுனாக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. 3 ரோசஸ் தேயிலைப்படி சுலைமானி செய்யக்குள்ள சாதனங்கள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. சீனி நமக்கு தேவை உண்டு. ஆத்தி நமக்கு சுலைமானிக்குள்ள சாதனத்தை எடுப்போம். இந்த டப்பா இருக்குல்ல, இந்த டப்பா 33 ரூபாயாக்கும். இந்த டப்பா எனக்குள்ளதை மட்டுமாக்கும். இதை வந்து யாரும் தொடருதுன்னு சொல்லியிருக்கேன் வீட்டில். சுலைமானி டீக்குள்ள சாதனங்கள் எல்லாம் இந்த டப்பாய்க்குள்ளாக்கி இருக்கு. நான் இதில் என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா எடுத்து உங்களுக்கு காட்டித்தரேன், திறந்து உங்களுக்கு காட்டித்தரேன். நல்ல மணம். ஆத்தியம் பட்டை, பிரியாணிக்கு போடுள்ள பட்டை, அந்த பட்டையாக்கும்.
What பட்டை?
இது வந்து நல்ல மணமாக இருக்கு. இது பார்க்க எப்படி இருக்குன்னா சுருட்டு இல்லை அது மாதிரி இருக்கு. தெரியல, இதே மாடலில் தான் இருக்கும். நான் நிறைய படங்கள் எல்லாம் கண்டுட்டு. இது தெரிய வேண்டாம், தேவையான அளவு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இடணும். நீங்கள் நினைச்ச மாதிரி அவ்வளவு காம்ப்ளிகேட்டடான பொருள் ஒன்றும் இல்லை. இது வந்து அந்த இது ஏலக்காய் மணத்துக்கு வேண்டி போடியதான். இது போட்டாலும் அழகாக இருக்கும். இன்னும் ஒரு சாதனம் கூட உண்டு, வரல, இதாக இருக்கு. இதுக்கு பேர் எனக்கு தெரியாது கேட்டலா. ஒரு செகண்ட் அம்மிட்ட கேட்டுன்னு வரேன்.
1 minute 37 seconds later.
அதாவது நான் எங்கள் அப்பாவுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் உண்டாக்கி எடுத்துன்னு வந்தது இல்லை, அதனால இதுக்கு பேரெல்லாம் எனக்கு தெரியாதது. இப்போ நான் இதுக்கு பேர் கேட்டேன். இதுக்கு பேர் கிராம்பு. கிராம்பும் நம்ம இதில் போட வேண்டியது. எல்லாம் மணத்துக்கு வேண்டியது, மனம் ஃப்ளேவரும். இது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிதான் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. இனி நமக்கு சுலைமானி உண்டாக்கக்குள்ள ப்ராசஸில் நம்ம கிடைக்கதான் இருக்கு. வெள்ளம் லைட்டை சூடாக வச்ச உடனே இந்த பட்டை இருக்குல்ல, பட்டை எடுத்து நிறைய இடுறது கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு எடுத்து நான் அதில் போடணும். அடுத்து 3 ஏலக்காய் போடுதான். ஏலக்காய் எப்படின்னா உங்களுக்கு அளவுக்கு அப்படின்னா நிறைய தண்ணி வச்சா நிறைய இடுங்க, அதே மாதிரி தான் பட்டையும் நிறைய வச்சா நிறைய இடுங்க. இப்போ நான் 3 எடுத்தேன். அடுத்து 3 கிராம்பும் கூட போடுறேன். வெள்ளம் கொதித்த உடனே நமக்கு ஒரு கரண்டி 3 ரோசஸ் தேயிலை பொடி எடுத்து நம்ம உள்ள போடியதாக இருக்கும். இப்போ அது 3 நல்லா கொதிச்சு கலந்தாச்சு. கலந்த உடனே நமக்கு தேவையான அளவு சீனி போட போகிறோம். ஐஸ் நல்லா கொதிச்சாச்சு. இனி நமக்கு இதை ரெண்டு இறக்கி எடுக்கலாம்.
அடுத்து இதுக்கு மேலே ரெண்டு புதினா கூட போடணும் கேட்டீங்களா? கைஸ், நம்ம சுலைமானியை எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அடிபொலியாட்டு காரச்சாவும் சன்ஃபிஸ்ட் பிஸ்கட்டும் வச்சு சூப்பராக்கி வச்சிருக்கு. இந்த மழை சமயம் சுலைமானி போட்டு குடிச்சு பாருங்க கைஸ். அப்படி நம்ம சுலைமானி நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த சுலைமானியை கூட இளையராஜா சம்மதிச்சா அவருக்கு ஒரு பாட்டும் கூட வச்சு கேட்குறேன். கேட்டுட்டு குடிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல மனம். இப்போ நம்ம குடிச்சு பார்க்க போகிறோம். என்ன ஒரு டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கு. நீங்களும் மறக்காத இந்த சுலைமானி டீயை வீட்டில் போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? Okay, bye.